ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லைங்க, ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, அதனால் விட்டுட்டு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க சார்ஜ் போட்டு வச்சுட்டு அப்புறம் சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. என்னங்க சொல்கிறது, நேற்று அவங்க லைவ் பார்த்தேங்க, மனைவி அவங்க லைவு ஆப்ரேஷன் பண்ணதெல்லாம் காமிச்சாங்கங்க. அப்புறம் அவங்க போஸ்ட்லேயும் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து கூட யாருமே இல்லைங்கிறது ரொம்ப வேதனைங்க. ஆனால் உடம்பு முடியாதப்போ கூட இருக்கணுமில்லங்க. ஆனால் அதை அந்த டைம்லையெல்லாம் நான் இந்த ஆள் வீடியோலாம் பார்த்துருக்குறேங்க. திருப்பூரில் இருந்தாங்க அப்போது. அப்போ வந்து என் மனைவிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், உடம்பு சரியில்லை, பணம் வேணும்னு கூட அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கெல்லாம் வருமானம் கிடையாதுங்க. இவகிட்ட காசு வேணும்னு ஏறிக்கிட்டு இருந்தது, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த டைமில் சண்டை ஓடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் மனைவிக்கு இன்றைக்கி ஆப்ரேஷன், எல்லோரும் அவங்களுக்கு எதுவும் ஆகாமல் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க அப்படின்னெல்லாம் சொல்லி எல்லாம் அந்த ஆள் வீடியோ போட்டிருக்குதுங்க. அதெல்லாம் நானுமே பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த இரும்பிக்கிட்டே இந்த ஆளெல்லாம் இரும்பிக்கிட்டே இருக்கும்போதெல்லாம் வந்து அந்த கருப்பி என்ன தெரியுங்க சொல்லுவாள், என் பசங்கள்லாம் வச்சுருக்கிற வீட்டுக்குள்ளாரையே பார்த்தா இரும்பிக்கிட்டே இருக்கிறாரு, அவங்க குடும்பத்தோட கூட போய் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னெல்லாம் பேசி வீடியோ போட்டுருக்கான். அதெல்லாம் அந்த லைவையெல்லாம் காணுங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் என்னாச்சு என்னன்னு தெரியல. நீ அந்த சேனல் போய் வேறையா இது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போவே சொல்லிக்கிறாளுங்க, இரும்பிக்கிட்டே இருக்க முடியும். அப்போல்லாம் வந்து இந்த ஆளுக்கும் வருமானம் இல்லை. அந்த டைமில் இவளுமே உதாசீனப்படுத்தி தான் வீட்டு வேலை பூரா இந்த ஆள் தான் செய்யுங்க, பார்த்துருக்குறா. அப்புறம் குடும்பத்துக்கிட்ட கேக்கு வெட்ட போனதுக்கு அவங்கெல்லாம் அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு பேசுகிறா. அந்த சின்ன குழந்த வாடா வாடான்னு பேசுது அப்படின்னு சொல்லி பேசுகிறா அந்த கருப்பிங்க. இல்லை இவ எவ்வளோ பேச்சு பேசுகிறா. அந்த குழந்தை ஏதோ சின்ன பையன் பேசுனா பேசிட்டு போகுது, அப்புறம் சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்கும். அந்த குழந்தைங்க என்ன இது ரொம்ப அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு தெரிகிற வயசும் கூட இல்லை அந்த குழந்தைக்கு. அதுக்கு இவ்வளோ தூரம் வந்து உட்காந்து தூம்பம் போட்டுக்கிட்டே இருக்கிறா பார்த்தீங்களா. இந்த ஆள் தான் போக போகிறது இல்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க யாருமே வேண்டாம், நீ தான் வேணும்னு வந்துருச்சு. இன்னும் ஏன் போய் நேற்று அந்த அம்மா கேக்கு வெட்ட வராமல் இருந்தது தாங்க நல்லது. உண்மையாக வந்திருந்தேன்னு வைங்க, பல்ல போட்டுக்கிட்டு வந்துட்டா இங்கே வெக்கம் கெட்டவா, அவனும் வேணுங்கிறா இவனும் வேணுங்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கும் இந்த கருப்பி பேசுவாள். வரலன்னு எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா, அதுக்கும் பேசுகிறா.
இதுக்கெல்லாம் இடம் கொடுத்ததுக்கு காரணமே வந்து மனைவி தாங்க. அவங்களோட உரிமை என்னங்கிறத வந்து அவளுக்கு புரிய வச்சுருக்கணுங்க. என்ன மனைவிங்கிறவளோட உரிமை என்னங்கிறத அந்த அம்மானால் மட்டும்தான் ப்ரூவ் பண்ண முடியும். கமெண்ட்லேயே பார்த்தேன், இதெல்லாம் நீங்கள் தான் வந்து பண்ண முடியும், நாங்களே எதுவும் பண்ண முடியாது, உங்களோட உரிமையை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்கன்னு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. விட்டுருக்கக்கூடாதுங்க. மனைவினா எப்படி இருக்கணும், மனைவிங்கிறவ யார், நீ யாருங்கிறத வந்து புரிய வச்சுருக்கணும் அவளுக்கு. ஒரு மனைவி நீ இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு ஒரு துணிச்சல் அவளுக்கு வந்திருக்காது. இவங்க அசால்ட்டாக விட்டு கொடுத்துருச்சு. அவள் வந்து பொண்டாட்டி இடத்துல அவள் வந்து உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி இந்த அம்மாவை ஆட்டி படைக்கிறா. அன்றைக்கே வந்து அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் இது அடிச்சுக்கிட்டாங்கல்லங்க. அப்போ கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க, இந்த டைமை விட்டுறாதீங்க, இதை வச்சு நீங்கள் கேஸ் கொடுங்க, அப்போ தான் வந்து அவள் பயந்துக்கிட்டு உங்களோட இதுக்கு உங்களுக்கு கீழே அவள் இருக்கணும்னு நினைப்பா. நீங்கள் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அவள் உங்களை வச்சு உங்கள் குடும்பத்தையே அடிமையாக்கி அவள் பேச்ச கேட்குற அளவுக்கு கொண்டாந்துருவா அப்படின்னு நான் சொன்னேங்க. அவங்க நான் கூட வீடியோ போட்டு சொன்னேன்னா அவங்களுக்கு நெருக்கமானவங்களே கமாண்டு ஓட்டு எத்தனையோ பேர் சொன்னாங்க. அதையெல்லாம் யோசிக்காமல் போட்டு வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்களா, குடும்பத்தையே பேசுகிற யாருனாலையும் ஒன்றுமே பண்ண முடியலையே. ஏய் டிக்கி போமாங்க, போடா. இங்கே வந்து என்னமோ தொலாவிக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே. இரும்பல் வரனால பேசவே முடியலைங்க என்னால். அப்படி அந்த அன்னைக்கு கேஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோணுங்க. கேஸ் கொடுத்துட்டு உள்ளே தள்ளுறீங்களா இல்லையா, அவளுக்குன்னு ஒரு பயம் இருக்குது. இப்போ இவங்களை எப்படி சொல்கிறா பார்த்தீங்களா, உன்னை கோர்ட்டுக்கு இழுப்பேன், கேஸ் வாபஸ் வாங்கலை பார்த்தீங்களா. அவள் எவ்வளோ ஒரு உஷாராக இருக்கிற ஒரு பொம்பளை, அவள் எப்படி இருக்கிறா? இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கிறதுன்மையே இல்லையா? நம்மளும் கேஸ் கொடுத்து வைப்போம், நம்மளும் நீ வாபஸ் வாங்க, அவள் எப்படி வாங்க மாட்டேங்கிற அந்த மாதிரி உங்கள் கையில் ஒரு இது இருந்துமே அதை விட்டுட்டீங்களே. இப்போ வரைக்குமே போய் அவன் மேலே கேஸ் கொடுக்கல. சரிங்க, தண்ணியாவது குடிச்சுக்கிறேன். நைட்டெல்லாம் தூங்கவே முடியலைங்க, இரும்பிக்கிட்டே இருக்கிறேங்க. கருமம் மழையில் நனைஞ்சாலும் எனக்கு இதை தாங்க பிரச்சனையே. கருமம் மாத்திரையாவது இன்றைக்கி பையன் வந்தோடனே போய் வாங்கிட்டு வர சொல்லி போடணுங்க. மாத்திரையும் போடலைங்களா. சரி என்ன சளி தானே பிடிச்சிருக்குதுன்னு நானே சமாளிச்சுக்குவேங்க. முடியலைன்னா தான் மாத்திரை வாங்கி போடுவேன். விக்ஸை போட்டுக்கிட்டு படுத்து தூங்கினேன். இரும்பல் வருது, என்ன பண்ணுறதுங்க. அப்புறம் பாலில் கொஞ்சம் மிளகு தட்டி போட்டு வெது வெதுன்னு குடிச்சங்காட்டிக்கு தான் கொஞ்சம் தூக்கம் வந்ததுங்க.
அதே மாதிரி தான் ஒரு 2-3 நாளைக்கு பண்ணணும் மாட்டிருக்குதுங்க. அப்போ குடித்தோன்னே கொஞ்சம் இரும்பல் இல்லை, தொண்டையெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்ததுங்க. ஆனால் இரும்பல் இல்லை, தூங்கினேன். உங்களுக்கு யாராவது இரும்பல் வந்ததுன்னா எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாதல்லங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். பாலில் கொஞ்சம் வெது வெதுன்னு வச்சு கொஞ்சம் குருமிளகு தட்டி போட்டு குடிங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு குடிங்க. இரும்பல் கொஞ்சம் ஒரு அளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. ரொம்ப ஓயாத இரும்பிக்கிட்டே இருக்கிறோம்லங்க, வாந்தி வர்ற அளவுக்கு இரும்பல் வருதுங்க. தொண்டையெல்லாம் காஞ்சி போகுதுங்க அப்படியே. இல்லை ஒரு வேளை என்னை யாராவது திட்டுறாங்களா என்னன்னு தெரியலைங்க. போகிற போகுதே இரும்பல் வருதானே தெரியலைங்க எனக்கு. ஓகேங்க. மனைவிங்கிறவங்க அவங்களோட இடத்த அவங்க காப்பாற்றிக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இவகிட்ட எல்லாம் இவ்வளோ பேச்சே வாங்க வேண்டியதில்லை. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண போட்டாலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க எனக்கு. ஏன்னா நம்மளும் ஒரு பொம்பளை தானே, அந்த மாதிரி ஒரு நிலமையில படுத்திருக்கும்போது கூட புருஷன் இல்லைன்னா எப்படிங்க இருக்குது? எனக்கெல்லாம் குழந்த பிறந்துச்சுங்க. ரெண்டு பசங்களுமே ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்ததுங்க. அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மாவும் கூட இருந்தது, எங்கள் வீட்டுக்காரும் கூட இருந்தாங்க. எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு திருப்பூரில் இருந்ததுங்க எங்கள் அப்பா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலை காங்கேயத்துலேயே அந்த டைமில் எப்பவுமே ஒரு காலைக்கு வேலை இல்லைன்னா காங்கேயம் போவாங்கங்க. இருங்க கொஞ்சம் தண்ணியாக குடிக்கிறேன், குடிக்காமையே சமாளித்து பார்த்தேன். ஐயோ தைக்கிற வேலையும் இருக்குதுங்க. காலையிலேருந்து கரண்ட்டு போயிட்டு தைக்கவே இல்லைங்க நான். அப்பா சப்பை தண்ணி தானுங்க எங்கள் வீட்டில், போர் தண்ணியே தான் குடிக்கிறேங்க. உப்பும் இருக்காதுங்க, சப்புன்னு இருக்கும் தண்ணி. வாடகை வீட்டில் இருக்கும்போதே நாங்கள் ஃபில்ட்ரு வாங்கி மாட்டியிருந்தோங்க. அது போயிருச்சுங்க. இங்கே கொண்டாந்து மாட்டி ஒரு வருஷம்தான் இருந்தது, போயிருச்சு. அப்போ இருந்து அப்புறம் கேன் தண்ணி வாங்கினா அது நம்மளுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுங்க. ஒரு துண்டு கிடக்காதுங்க நம்ம வீட்டில், துண்டே இருக்காதுங்க. பையனா அப்படித்தான் குளிச்சுட்டு வந்துட்டான்னா துண்டு எடும்ப, எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலை, தானாக ஓடிடுதுங்க துண்டுக்கு பூரா. ரெண்டு துண்டு தான் துவைச்சி போட்டிருக்கிறேன்.
ஐயோ, ஆனால் இந்த தண்ணி குடிக்க தான் கூடாங்க. எங்கள் கொழுந்தியா வீட்டுக்காரருக்கெல்லாம் பாருங்கள் கல் பிரச்சனைங்க. இதுக்கு அவங்க நல்ல தண்ணி தான் குடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதுங்க 3 பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கிறாங்க. ரெண்டும் பசங்க, அவங்க வீட்டுக்காரர் அவங்களுக்கு தான் பாதிப்பாமாங்க. இந்த தண்ணியெல்லாம் குடித்தா உப்பு சேர்ந்துக்குமாம்மா. பார்ப்பேங்க. கேன் தண்ணி வாங்கினா எங்களுக்கு ஒரு நாளைக்கு வருதுங்க. ஒரு கேன் தண்ணி கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுங்க. அதனால் வாங்கி பார்த்துட்டு விட்டுட்டேங்க. ஃபில்ட்ரு தான் இன்னொன்று வாங்கி மாட்டணுங்க. அது ரெடி பண்ணுறதுக்கு நீ எவ்வளோ ஆகுமோ என்னமோ, ரொம்ப நாளாக கிடக்குதுங்க. சும்மாவே மாட்டி வச்சது அப்படியே கிடக்குது. ஐயோ, சரிங்க, நான் அப்புறமா கூட வீடியோ போடுறேங்க. என்னமோ எனக்கு மூச்சு வாங்குது. ஓகேங்க, பாய்ங்க. மறக்காமல் நம்ம Tailor mom சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவும் கொஞ்சம் பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்க, பாய். நான் அப்புறம் பேசுகிறேங்க, மூச்சு வாங்குது எனக்கு வேணாம்.